சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. பட் கமெண்ட் தான் வர மாட்டேங்குது. கமெண்ட் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருத்தர் கூட கமெண்ட் போடுறதில்ல. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நம்ம செல்லத்துக்கு ஒரு கமெண்ட் கூட வர்றதில்லையே அப்படின்னு தான் கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் கமெண்ட் போட்டிங்கன்னா பரவாயில்ல. நம்ம குட்டிமாக்கு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். இன்னைக்கு வந்து குட்டிமாக்கு பால் ஊற்றி குடிச்சிருச்சு. குளிருதுன்னு சொல்லி இங்கிட்டு வந்துட்டுருக்கு. மழை பெஞ்சிட்ருக்கு. அங்கெல்லாம் மழை பெஞ்சான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து நம்ம செல்லம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டாங்க. இன்னொரு செல்லம் வந்து படுத்திருக்காங்க, அவனே காட்டுற பாருங்க. இது வந்து குட்டி செல்லம். அங்கே ஒரு பெரிய செல்லம் படுத்திருக்கான் பாருங்க. அங்கே இருக்கான் பாருங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வித்தியாசம் கூட இருக்காது. அப்புறம் வந்து நம்ம செல்லக்குட்டி வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கான். ப்ளீஸ் இவனுக்காக ஒரு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். இந்த அழகு குட்டிக்காக ஒரு கமெண்ட் போடுங்க ப்ளீஸ். கமெண்ட் போடுங்க. பாய். இந்த அளவுக்கு ஒரு 10 கமெண்ட்னாச்சும் வரும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் கமெண்ட் போடுங்க. ப்ளீஸ் கமெண்ட் போட்டுருங்க. இந்த செல்லத்துக்கு ஒரு 10 கமெண்ட்னாச்சும் வரணும். வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.